விஜய் டிவில டெலிகாஸ்ட் ஆகிட்டு வர பொன்னி சீரியல் திடீர்னு இப்போ முடிவுக்கு வரப்போறது பல ரசிகர்களுக்கு மிகப்பெரிய ஏமாற்றத்தையும் சோகத்தையும் ஏற்படுத்தி இருக்கு. ரன் மற்றும் Raja Rani season two serial மூலியமா ரொம்பவே ஃபேமஸ் ஆனவங்க தான் நடிகை வைஷ்ணவி சுந்தர். குறிப்பா ராஜா ராணி சீரியல்ல பார்வதி கேரக்டர் தான் இவங்கள மெயின் லீடா பண்ற அளவுக்கு கொண்டு வந்துச்சு. இவங்களோட நடிப்புல பெரிய எதிர்பார்ப்போட வந்த சீரியல் தான் பொன்னி. இந்த பொன்னி சீரியல் இதுவரைக்கும் அறுநூத்தி முப்பது எபிசோட தாண்டி ரசிகர்கள் மத்தியில நல்ல வரவேற்பை பெற்று சூப்பரா போயிட்டு இருக்கு. இந்த பொன்னி சீரியல் வழக்கமா உள்ள பணக்கார பையன் ஏழை பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டா எப்படி வாழ போறாரு அப்படின்ற கதையை மையமா வச்சுதான் எடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆரம்பம் முதல்ல இப்ப வரையும் டிஆர்பி ரேட்டிங்ஸும் சரி மக்களோட ரெஸ்பான்ஸும் சரி நல்லா தான் இருந்துட்டு இருக்கு. இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது கண்டிப்பா இந்த சீரியல் நான் பிரைம் டைம்ல ஆயிரம் எபிசோட தாண்டும்னு ரசிகர்கள் எல்லாம் எதிர்பார்த்துட்டு வந்தாங்க. ஆனா இப்போ யாருமே எதிர்பார்க்காத நிலையில திடீர்னு இந்த சீரியல் முடிவுக்கு வரப்போறதா ஒரு அதிர்ச்சியான செய்தி ஒண்ணு வெளியாகி இருக்கு. இது பொன்னி சீரியல் மற்றும் வைஷ்ணவி ரசிகர்களுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியையும் சோகத்தையும் மட்டும் தான் உருவாக்கி இருக்கு. அதே சமயம் இந்த சீரியல்ல இப்போ முடிக்க வேண்டாம், சீரியலை முடிக்க என்ன அவசரம், நல்லா தானே போயிட்டு இருக்கு, டிஆர்பி ரேட்டிங்ஸும் நல்லா தான் வந்துட்டு இருக்கு அப்படின்னு நடிகை வைஷ்ணவியோட ரசிகர்கள் சமூக வலைதளங்கள்ல ரொம்பவே உருக்கமா கேட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனா இந்த சீரியலை முடிக்க முக்கிய காரணம் இப்போ விஜய் டிவில பல புது சீரியல் வரப்போறனாலையும் வேற வழியே இல்லாம இந்த சீரியலை முடிவுக்கு கொண்டு வர போறதா சொல்லிட்டு வராங்க. இப்பெல்லாம் ஒரு சீரியல் ஐநூறு எபிசோட் டெலிகாஸ்ட் ஆகிறதே பெரிய விஷயமா தான் இருக்கு. இந்த பொன்னி சீரியல் இன்னும் அதிகபட்சம் ரெண்டு வாரத்துக்குள்ள முடிய அதிகமா வாய்ப்பு இருக்குன்னு தான் சொல்லியிருக்காங்க. மேலும் இந்த சீரியலுக்கு பதிலாக தான் தென்றலை மெல்ல பேசு அப்படின்ற புது சீரியல் ஒளிபரப்பு பண்ண போறதா சொல்லப்பட்டிருக்கு. சோ இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க நீங்க பொன்னி சீரியலை நீங்க எந்த அளவுக்கு மிஸ் பண்ண போறீங்க அப்படின்னும் நடிகை வைஷ்ணவி சுந்தரை எந்த அளவுக்கு மிஸ் பண்ண போறீங்க அப்படின்னும் உங்களுடைய கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற அப்டேட்ஸை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.